நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Infornet channel, the complete news portal.
Tokyo ஒலிம்பிக்கில் தங்கம் வின் பண்ணி இந்தியாவுடைய தங்க தாகத்தை தணிச்சிருக்காரு ஈட்டி எறிதல் வீரர் neerajchopra. இந்த வெற்றி பயணம் அவருடைய சொந்த ஊரான பானிபட்டில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருந்து தான் தொடங்குது. ஹரியானா மாநிலம் பானிபட்டை சேர்ந்த நீரஜ் சோப்ராவுடைய பிறந்த நாள் டிசம்பர் 24, 1997. இவருடைய பெற்றோர்கள் சரோஜ் தேவி, சதீஷ்குமார். இவர் சண்டிகரில் இருக்கிற டிஏவி கல்லூரியில் கிராஜுவேட் முடிச்சிருக்காரு. அதற்கு பின்னாடி இந்திய இராணுவத்தில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இராணுவத்தில் இவர் சுபேதார் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருக்கார். அதே மாதிரி ராஜ்புட்டானா ரைஃபிள்ஸ் பிரிவிலையும் பணிபுரிகிறாரு. சின்ன வயசுல இருந்து 80 கிலோ எடையோட நீரஜ் ரொம்பவே உறுதியாக இருந்திருக்காரு. எப்போவுமே குர்தா பைஜாமா தான் போடுவாராம். இதனால் அவரை அந்த மக்கள் சர்பஞ்ச், அதாவது கிராம தலைவர்னு செல்லமாக கூப்பிடுவாங்களாம். தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பாக்குறதுக்காண்டி அவர் பானிபட்டில் இருக்கிற ஒரு மைதானத்திற்கு போய் டெய்லி உடற்பயிற்சி செய்வார். நண்பர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில் தான் ஈட்டி எறிதலையும் சிறந்த தேர்ச்சி பெற்றிருக்காரு. அங்கிருந்து அவருடைய பயணம் தொடங்குது. தன்னுடைய சொந்த கிராமத்தில் போதிய வசதிகள் இல்லாததுனால நீரஜ் பஞ்ச்குலா அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போயிருக்காரு. முதன்முறையாக அங்கே தான் தேசிய அளவிலான வீரர்களை எதிர்கொண்டிருக்காரு. அங்கு சிறந்த வசதிகள் அவருக்கு கிடைச்சிருக்கு. நீரஜ் தேசிய அளவில் விளையாட தொடங்கிய போது மோசமான தரத்திலான ஈட்டிக்கு பதிலாக அவர் கையில் ஒரு நல்ல ஈட்டி கிடைச்சிருக்கு. மெல்ல மெல்ல நீரஜுடைய விளையாட்டுலையும் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதே வருஷத்தில் போலந்தில் நடந்த U20 உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் நீரஜ் கோல்டு வின் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி 86.47 மீட்டர் ஈட்டி எறிந்து காமன்வெல்த் விளையாட்டு போட்டியிலையும் கோல்டு வின் பண்ணியிருக்காரு. கடந்த 2018ஆம் ஆண்டு ஆசிய விளையாட்டு போட்டிகளில் 88.7 மீட்டர் ஈட்டி எறிந்து தேசிய சாதனை படைச்சு தங்கம் வின் பண்ணியிருக்காரு. ஆனால் 2019 நீரஜ் சோப்ராவுக்கு ரொம்பவே சோதனையான ஒரு வருஷம்தான். தோள்பட்டை காயம் காரணமாக அவரால் விளையாட முடியல. அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி பல மாதங்கள் ஓய்வெடுக்க வேண்டியிருந்துச்சு. காயம் காரணமாக நீரஜ் கஷ்டப்படுறது இது முதன்முறையெல்லாம் இல்லை. கடந்த 2012 நீரஜ் கூடைப்பந்து விளையாடுற சமயத்தில் அவருக்கு மணிக்கட்டில் எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு. அந்த கையால் தான் அவர் ஈட்டி எறியணும். ஆனால் இனி நம்மளால் விளையாடவே முடியாதுன்னு நீரஜ் நினைச்சாராம். ஆனால் நீரஜோட கடின உழைப்பு மற்றும் அவரது குழுவினருடைய முயற்சியினால் அந்த நிலையிலிருந்து அவர் மீண்டார். இன்னைக்கு அவருக்கு வெளிநாட்டு பயிற்சியாளர்களும் நவீன வசதிகளும் இருக்குது. ஆனால் 2015 வரைக்கும் நீரஜ் சொந்தமாகவே பயிற்சி எடுத்துக்கிட்டாரு. ஈட்டி எறிதலில் அவருக்கு ஆர்வம் அதிகம்தான். அதே மாதிரி பைக் ஓட்டுறதுலையும் ஹரியானா மொழி பாடல்களை கேட்குறதுலையும் அவருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது.
ஒரு காலத்தில் சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு விளையாட்டு காரணமாக அசைவமும் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. விளையாட்டு வீரர்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சே ஆகணுங்கிற ஒரு வெறி இருந்தால் கூட ஜாங்க் ஃபுட் பானிபூரினா அவருக்கு ரொம்பவே இஷ்டமாக. ஸோ அதை எப்பவுமே அவர் விரும்பி சாப்பிடுவாராம். மேலும் நீரஜ் சோப்ராவுடைய நீண்ட முடி பிடிச்சு போனதுனால மக்கள் அவரை சமூக ஊடகங்களில் மௌக்லின்னு செல்லமாக கூப்பிடுறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.